வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில் ஒரு தடவையாவது காசிக்கு போகணும் அப்படிங்கிற கனவு அப்படிங்கிறது நிறைய பேருக்கு இருக்கும். ஆனால் சிலருக்கு அது நிறைவேறும், சிலருக்கு அது நிறைவேறாமலே போயிடும். ஆனால் என்னைக்காவது ஒரு நாள் போயிடணும் அப்படிங்கிற லட்சியம் மட்டும் எல்லாருக்கும் இருக்கும். அப்படி காசிக்கு இயங்கக்கூடிய ரயில்கள் எல்லாமே கூட்டமாக தான் போகுது. ஆனால் சில நேரங்களில் சிறப்பு ரயில்கள் அப்படிங்கிற பேரில் அதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது உருவாகும். காசி தமிழ் சங்கமம் அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சி, பல்வேறு பகுதிகளில் இருக்கக்கூடிய தமிழர்கள் எல்லாமே காசியில் ஒன்று கூடுவாங்க. காசியிலையும் நிறைய தமிழர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கான ஆண்டு விழா அப்படிங்கிறது நான்காவது ஆண்டாக இந்த வருடம் நடைபெற இருக்கிறது. அடுத்த வருஷம் ஐடா ஐந்தாம் ஆண்டு அப்படியே தொடர்ச்சியாக போயிட்டு தான் இருக்கும். ஒவ்வொரு ஆண்டும் நடைபெறக்கூடிய இந்த காசி தமிழ் சங்கத்துக்கு ஏற்கனவே கன்னியாகுமரியில் இருந்து ஒரு ரயில் இயக்கப்படுகிறது பனாரஸ் வரைக்கும், சென்னையிலிருந்தும் ஒரு ரயில் இயக்கப்படுகிறது. ஆனால் மேற்கு மண்டலமான கோவை, திருப்பூர், ஈரோடு இந்த பகுதியிலிருந்து ரயில் இல்லையே அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. அதற்கும் ரயில் அப்படிங்கிறது இருக்கிறது. ட்ரெயின் நம்பர் ஜீரோ அறுபது ஜீரோ அஞ்சு அப்படிங்கிற நம்பரில் இயங்கக்கூடிய ட்ரெயின் வருகிற டிசம்பர் மூணாம் தேதி, நல்லா நோட் பண்ணிக்கோங்க தேதியை, டிசம்பர் மூணாம் தேதி மாலை ஆறு மணிக்கு கோயம்புத்தூர்லேருந்து கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது மூணாம் தேதி ஃபுல்லாக ட்ராவல் பண்ணி, நான்காம் தேதி ஃபுல்லாக ட்ராவல் பண்ணி, அஞ்சாம் தேதி இரவு இந்த ரயிலானது பனாரஸை சென்றடைகிறது. அஞ்சாம் தேதி நைட்டு எந்த டயத்துக்கு போய் சேருது அப்படின்னா நைட்டு பதினொன்று பதினஞ்சு மணிக்கு போய் சேருது. அஞ்சாம் தேதி போகக்கூடிய இந்த ரயிலானது உடனே அங்கேருந்து கிளம்பிடுறது இல்லை, ஒன்பதாம் தேதி வரைக்கும் அங்கே வெயிட் பண்ணும். ட்ரெயின் நம்பர் ஜீரோ அறுபது ஜீரோ ஆறு அப்படிங்கிற நம்பரில் ஒன்பதாம் தேதி இரவு பதினோரு மணிக்கு பனாரஸிலிருந்து கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது பத்து பதினொன்று ஆகிய தேதிகளில் ஃபுல்லாக ட்ராவல் பண்ணி பன்னெண்டாம் தேதி காலையில் எட்டு முப்பது மணிக்கு கோவையை சென்றடைகிறது. ஆக காசி தமிழ் சங்கமம் அப்படிங்கிற அந்த முக்கியமான நிகழ்ச்சிக்காகவே டெடிக்கேட்டடாக ஒரு ட்ரெயின் அப்படிங்கிறது அறிமுகப்படுத்தினாங்க. கன்னியாகுமரியிலிருந்து கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது தஞ்சாவூர் வழியாக காசி வரைக்கும் போயிட்டுருக்கு. இந்த ட்ரெயின் அப்படிங்கிறது நிரந்தரமான ட்ரெயின். ஆனால் இந்த காசி தமிழ் சங்கம் அப்படிங்கிற நிகழ்ச்சிக்காகவே டெடிக்கேட்டடாக சிறப்பு ரயில்களும் இயக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த சிறப்பு ரயில்களை பயன்படுத்தி நிச்சயமாக காசி தமிழ் சங்கமத்துக்கு போகிறோமோ இல்லையோ காசியை சுற்றி பார்க்கலாம். அஞ்சு நாள் டைம் இருக்குது. அங்கேருந்து நம்ம கயா போகலாம், புத்த கயா போகலாம், அலகாபாத்தில் திரு திருமேனி சங்கமத்தில் நம்ம கலந்துக்கலாம். இப்படி அற்புதமான வாய்ப்புகள் இருக்கக்கூடிய இந்த சிறப்பு ரயிலை நிச்சயமாக நம்ம பயன்படுத்தி கொள்ள முடியும். கோவை மக்கள் மற்றும் கோவையை சுற்றி இருக்கக்கூடிய திருப்பூர், ஈரோடு, சேலம் இந்த பகுதியிலிருந்து செல்லக்கூடிய மக்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதமான ரயிலாக இருக்கிறது. நிச்சயமாக இந்த ரயிலை நாம் பயன்படுத்தி கொள்ள முடியும். இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாகவும் அதே நேரத்தில் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. இந்த தகவல்கள் நம்முடைய நண்பர்களையும் சென்று சேரணும். அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது ரொம்ப சிம்பிள். இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணீங்கன்னா எல்லாருக்குமே அந்த தகவல்கள் அப்படிங்கிறது போகும். எல்லோரும் எல்லாமும் பெற வேண்டும், எல்லா தகவல்களும் அவர்களுக்கு சென்று சேர வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்முடைய நோக்கமாக இருக்கிறது. இது மாதிரி தொடர்ந்து பல ரயில்வே அப்டேட்டுகள் உடனுக்குடன் நம்ம சேனலில் வந்து சேர இருக்கிறது. அதற்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி.